கடைக்கு போயிட்டு வரேன்.
அடடே, கடை முறையா ஐயப்பா வந்துட்டேன்.
போகும் போதே எங்க போறேன்? ஈராப்பாவா?
இந்த ஷூ கிழிஞ்சு போச்சு, வரும்போது சாய் கடையில கொடுத்து தச்சு வாங்கிட்டு வந்து.
அதான் வரும்போதே வடிவேல் கடையில ரெண்டு தொடப்பம் வாங்கிட்டு வந்து. அப்படியே மாட்டுக்கு தீவனம் எல்லாம் ஆயிப்போச்சு, புண்ணாக்கும் வக்கீலும் வாங்கிட்டு வந்து.
செருப்பு, தொடப்பம், புண்ணாக்கு, வைக்கல், நல்ல உயர்ந்த பொருளா தான் வீட்டுல சேர்க்குறீங்க. இவ்வளவுதானே நேரம் இருக்கா?
மறந்தே போயிட்டனே, பாலங்கடையில ரவிக்க தைக்க கொடுத்துருக்கேன், வரும்போது வாங்கிட்டு வந்துருக்கா.
நானும் மறந்தே போயிட்டேனே.
ரவிக்க தச்சுக்கவா?
வளராத, தர்மலிங்கத்துக்கிட்ட தாம்பு கயிறு சொல்லியிருக்கேன். எதுக்குன்னா
தூக்குல தொங்கவா? நான் கடைக்கே போகல.
என்ன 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 ஒரே ஐடியா கோச்சுக்கிறியானுமா? நான் வெளியில போன நாலு பசங்க என்ன பாப்பாங்கன்னு தானே அதெல்லாம் உங்ககிட்ட சொல்றேன்.
நீ போனா பாப்பான், இது போனா எவன் பாப்பான்?
என்னடா வர வர வாய் நீளமா போகுது.
இப்படி போனா தானே நீளம், இப்படி போனா அகலம், அகலத்துலதான் போகுது.
என்னடா சொன்ன? அரஞ்சமா.
சரியா கோவத்தை கலராதையா.
என்னடா செய்வ?
என்ன மாமனாரா நீ?
என்னடா செய்வ?
மசையா மசையா.
என்ன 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 ஒரே ஐடியா மேல போறாப்ல இருக்கிற? எங்களை விட்டு வேற கதியா இல்ல உனக்கு? என்ன?
ஐயோ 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 ஐயோ, என் மானம் போச்சு, மானம் போச்சு.
ரோஷக்காரனுக்கு போகும் அது.
மானம்
ஆமா, உனக்கு தான் இல்லையே.
எது? இந்தா, நீயும் உங்க அப்பனோட சேர்ந்துட்டியா? ஆல்ரைட், நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். உங்க சங்காத்தமே வேணாம், ஆளை விடுங்க, கழட்டிக்கிறேன்.
எங்க
கோபு கோபு, நீ அதிர்ஷ்டசாலிப்பா, உனக்கு லட்சம் ரூபாய் பரிசுப்பா.
எனக்கா?
ஆமா ஆமா, உனக்கே தான் லட்சம் ரூபாய்.
அத்தா, லட்ச ரூபாயா உனக்கா? ஐயோ, ஆச்சரியமா இருக்குதா.
இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு? சின்ன வயசுல இவன் ஜாதகத்தை பார்த்தப்பவே இவனுக்கு ராஜயோகம்னு சொன்னாங்க. அதனாலதான மாப்பிள்ள நீ வீட்டிலே வச்சு சோறு போட்டுக்கிட்டு இருக்கே.
ஏன் செருப்பு கொடுக்க வந்தியா?
இந்தப்பா, இதை எடுத்து என் தலையில 2 அடி அடியப்பா.
கிழிஞ்சிருக்கிறது பத்தாதா? போடியா கீழே. இதை அடிச்சு வேற கிழிக்கணுமா? சும்மாவா சொன்னாங்க 40 வயசை தாண்டினா நாய் கூட வரும்னு. 45 உனக்கு?
ஆமா.
அப்பா, உனக்கு கொஞ்சம் கூட இதே இல்லப்பா.
தாண்டிட்ட.
அத்தான போய் என்னென்ன வேலையெல்லாம் சொல்லி இருக்கிறேன்.
நானா தொடப்பம் வாங்கிட்டு வா, புண்ணாக்கு வாங்கிட்டு வான்னு சொன்னேன்.
நல்லா கேளு, உரைக்கிட்ட.
அத்தான் மன்னிச்சிடத்தான், பெண் புத்தி பெண் புத்தியாச்சே.
கொஞ்சம் பின்னாடி இருந்தா பரவாயில்ல, மைல் கணக்கா பின்னாடி இருந்தா ஒண்ணு இல்லையா, காசு இல்லாம நான் கஷ்டப்படும் போது இஷ்டத்துக்கு திட்டினாங்க.
கோபு தம்பி, என்னப்பா இதெல்லாம்?
இப்ப அதிர்ஷ்டம் அடிச்ச உடனே காலை பிடிக்கிறாங்க.
இதுதான்ப்பா உலகம். சரி சரி, சீட்டை கொண்டா, பணத்தை வாங்கி தரேன்.
இதோ
இல்ல, ஐயோ, தொலைஞ்சு போச்சா? அப்பா ஜாதகத்துல அதிர்ஷ்டம் அடிக்கும்னு சொன்னானே, சீட்டு தொலையும்னு சொன்னானே.
அதை சொல்ல மறந்துட்டானே.
சீட்டு தொலைஞ்சு வச்சா உங்களுக்கு வச்சிருக்கையா தொப்பி கடையில? இரு, எடுத்துட்டு வர்றேன்.
தொப்பி கடை. அப்பா, அத்தா மட்டும் தனியா போகுது, பண விஷயம் இல்ல, நானும் போறேன்.
ரெண்டு பேரும் போறாங்களே, பணத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டாங்கன்னா ஐயோ நானும் போறேன்.
தொப்பி எங்க?
என்னப்பா கேக்குற?
தொப்பி எங்க?
தொப்பிய வித்துட்டேன்.
யாரு கேட்டு வித்த?
என்னையா அது எங்கட எந்த தொப்பி நான் வித்தேன், அதை கேட்கறதுக்கு நீ யாரு?
நீ ஒரு முதலாளிய புறம்போக்கு.
ஏய், அரஞ்சு நான் பல்ல கழட்டி போடுவேன் தெரியுமா?
இழுப்ப.
இது மாதிரி தொப்பிய வித்துரு, உனக்கு கமிஷன் கொடுக்கணும்னு சொன்னேன், உன்னால வித்தியில நல்லது வித்துட்டேன், கமிஷன் மிச்சம். இப்போ
ஐயோ லட்சம் போச்சு, ஐயோ லட்சம் போச்சு, ஐயோ லட்சம் போச்சு, லட்சம். பணம் போனா வயிற்று அடிச்சுக்கணும் ஐயா. ஐயோ லட்சம் போச்சு, லட்சம் போச்சு.
நிறுத்து. என்னையா லட்சம் லட்சங்கிற? உனக்காரு லட்சம்?
அன்னைக்கு பம்பரத்துல புடிச்சுக்க சொல்லி 1 ரூபாய்க்கு அதிர்ஷ்ட சீட்டு வாங்கல, அந்த சீட்டுக்கு அதிர்ஷ்ட பிரைஸ் விழுந்துருச்சு.
ஆமா, ஆனா உனக்கு அதிர்ஷ்டம் பிடிச்சு விழுந்துடுதா?
லட்சம் ரூபாய் சீட்டு எங்க? அந்த தொப்பியில வச்சிருந்த வித்து தொலைச்சு விட்டேயா.
அட சொல்லிருக்க கூடாது.
என்னய்யா எவ்வளவு சொல்லி கேட்காம கோட்டை
சும்மா நிறுத்தியா? அது ஏன் நான் தான் சொன்னேன், பத்திரமா வச்சிருன்னு சொன்ன காட்டியா?
மன்னிச்சுக்க முதலாளி, அந்த தொப்பி எல்லாம் யார் யார்கிட்ட வித்தீங்க கொஞ்சம் கவனப்பட்டு சொல்ல முடியுமா?
யார் யாருக்கு வித்த?
வாயை திறப்பீங்க. என்னங்க
இரு சொல்றேன். பாலு, மருதமலை எஸ்டேட் மேனேஜர்,
ஞாபகம் வச்சுக்க.
வேலு அதே எஸ்டேட் முதலாளி.
வேலு,
முத்து கார்னிவால் ஷோ. ஊரே தெரியாது, ஊரு ஊரா சுத்துவேன்.
நாலாவது நாள் என்ன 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 இல்ல போடலையா?
பில் இல்ல, போடுல படத்தை கொடுத்தேன், பில்ல போட்டுட்டு நான் பார்த்தா ஆளை காணா. நான் என்ன செய்வேன்?
அப்ப அந்த தொப்பி எப்படி தேடுறது?
கவலைப்படாத, எல்லா தொப்பியும் நான் அடையாளம் கண்டுபிடிச்சிருவேன். வீரா, அதே மாதிரி தொப்பி ஆள் வருது.
என்ன என்ன நான் ஆளை பாத்துக்கிறேன்.
நான் தொப்பி பாத்துக்கிறேன்,
நீ ஜாகிரதையா இரு. என்ன சௌக்கியமா?
என்ன எப்படிங்க?
சௌக்கியம்,
ரொம்ப சௌக்கியம். ஆமா, நீங்க
என்ன தெரியலையா? இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான். நல்லா யோசனை பண்ணி பாரு.
ஆமா, இதுக்கு முன்னால உன்னை எங்கேயுமே பார்த்ததா எனக்கு ஞாபகம் இல்லையே.
ஞாபகம் இல்லையா? சித்திர மாசம்.
சித்திர மாசம் பௌர்ணமி அன்னைக்கு இதே மரத்தடியிலையா?
பௌர்ணமி அன்னைக்கு. இதே மரத்தடியில. சீக்கிரம் சீக்கிரம். இல்லையா? ஞாபகம் இல்லையா?
என்ன இல்லையா?
ஞாபகம் இல்லையா? ஞாபகம் இல்ல?
ஆமா, இதே மரத்தடியிலையா?
ஆமா, இதே மரத்தடியிலதான். தொப்பிலதான் ஒண்ணு இல்ல, தலையிலயும் ஒண்ணு இல்லையா?
என்ன நீ
தொப்பில என்ன ஈன்னு இழுக்க வந்துட்டேன்.
ஐயா, பைத்தியம் போல் இருக்கு, பைத்தியம்.
நீதான் பைத்தியம்,
நீதான் பைத்தியம்.
வீரா, இந்த பக்கம் வராய்.
என்ன சௌக்கியமா?
நீங்க யாரு?
தெரியல, பொண்ணு. தூண்டி போடு.
என்னது தூண்டியா?
தூண்டிதான். புரியலையா?
புரியலையே.
எட்டலையா?
என்னது புரியலையா எட்டலையா?
ஆமா, புரியல, எட்டல. என்ன எத்தல எத்தல எந்தல கிட்ட வரல.
எந்தல உந்தல
போயிட்டுதா போடு. என்ன என்ன ஒண்ணு புரியலையா?
ஒண்ணும் புரியலையே. ஒண்ணுமே புரியலையே.
ஒண்ணுமே புரியலையா? இருக்கா?
என்னது இருக்கா?
எங்க போறீங்க?
வேலையா இருக்காரா?
அவரை நாங்க பார்க்கணும்.
அவரை பார்க்க முடியாதியா?
அவர்கிட்ட முக்கியமான விஷயமா பேசுறையா.
பேச முடியாதியா?
ஏன் அவர் என்ன
ஊமை இல்லையா? அவர் செத்து போயிட்டாரு.
ஐயோ மீனா, எவ்வளவு பெரிய மனுஷன் மண்டை போட்டார் பாத்தியா? இப்ப என்ன செய்யறது?
ஐயோ, நம்ம வாழ்க்கை தானே இருந்தது.
யாரா இது? மனுஷன் செத்து புதைச்ச இடத்துல முளைச்சு போச்சு, இப்ப வந்து புலம்புறீங்க.
யோ, அருமை தெரியாம பேசாதயா. ஊருக்கு எவ்வளவு பெரிய உபகாரி, அவரே போயிட்டாரு. அவர் ஞாபகார்த்தமா எதிராச்சும் இருந்தா குடியா.
செருப்பு இருக்குது, தரட்டுமா?
எடுத்துட்டு போனா அவர் கால ஞாபகம் தான் வரும்.
தொப்பி இருக்குதா? தலை ஞாபகம் வரும் ஐயா.
தொப்பி இல்லையே.
இருக்கணுமே, கம்மி வாங்குறதுக்கு அத்தாட்சியா ரசீது இருக்குதே.
ஆமா, தொப்பி இருந்துச்சு.
என்னாச்சு?
ஆனா அது அவரோட சேர்த்து புதைச்சிட்டோம்.
ஐயா தொப்பியோ ஐயா.
எங்கய்யா புதைச்சீங்க?
எங்க புதைப்பாங்க? சுடு எஸ்டேட்டுக்கு ஓரமா இருக்கிறே அங்கதான்.
சுடுகாடு.
மீனா, சுடுகாடு சுடுகாடு
சுடுகாடு சுடுகாடு.
என்னடா இது சுடுகாட்டுக்கு ஓடுங்களே? ஒருவேளை பைத்தியமா இருக்குமோ?
வேலு உரிமையாளர் மருதமலை எஸ்டேட். டேய் இறங்குடா. கடப்பாரை மம்முட்டி ரெட்டி கொண்டா. இந்த இடத்துல தோண்டு. இங்கயா? யோ, ஏற்கனவே இந்த இடத்துல புதைச்சிருக்காங்க ஐயா. புதைச்ச இடத்துல புதைச்சா தாண்டா எங்க மாமனுக்கு ஆத்மா சாந்தி அடையும்.
இது நல்லா இல்லைங்க. ஒருத்தர் புதைச்ச இடத்துல இன்னொருத்தர் புதைக்கிறது.
சுடுகாட்டுல கூட ஒருத்தர் இடம் இன்னொருத்தர் இடம் சொன்ன இடத்த தோண்டியா?
புதைச்ச இடத்துல புதைச்சா செத்தவன் புழைச்சுக்கிடுவாங்க.
வேணும்னா ஒண்ணு பண்ணுவோமா? இங்கேயே வச்சு எரிச்சிடலாமா ஐயா? எரிப்போமே, எனக்கு என்ன?
என்னைவா எரிக்க சொல்ற?
இது என்னடா இது?
நான் சொன்னேன்லடா, புதைச்ச இடத்துல புதைச்சா செத்தவன் புழைச்சுக்கிடுவான்னு. சரியா போச்சுடா.
இது பணம் இல்லடா. அறிவு கட்ட வைத்தியா. அப்பவே சொன்னேன்ல, உன்னை வாயை திறந்திருக்கணும். ஏன் தப்பு?
நான் செத்ததை மறந்துட்டேன்.
இப்ப ஞாபகம் வந்துருச்சா? சாவு.